கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நாகூம் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உன்மேல் இருக்கிற கட்டுக்களை அறுப்பேன் என்று சொல்றாரு ஆண்டவர். இன்றைக்கு அன்பு தேவ பிள்ளைகளே, அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை ஆண்டவரை அறியாது இருக்கிறவர்களே, இன்றைக்கு அநேகர் கட்டப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு அநேகர் கட்டப்பட்டிருக்கிறாங்க. இந்த உலகத்துல நிறைய பேர் இன்றைக்கு வந்து மாந்திரகம், பில்லி சூனியம் இப்படிப்பட்ட காரியங்களை வைத்து அநேகரை இன்றைக்கு ஆண்டவர் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, உன் கட்டுக்களை அறுப்பேன்னு சொல்றாரு. உன் மேல இருக்கிற கட்டு இன்றைக்கு அவிழ்க்கப்பட போகிறது. நீ விசுவாசிப்பனா நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்ணின்னு இருப்போம். கர்த்தர் உன் கட்டுக்களை அவிழ்த்து உன்னை சாட்சியாக நிறுத்துவார், உன்னை உயர்த்தி வைப்பார். உன் கட்டுக்களை இன்றைக்கு இப்போ உன் கட்டுக்களை கர்த்தர் அவிழ்க்கிறவராக இருக்கிறார். உன் மேல இருக்கிற நுகத்தடியை ஆண்டவர் எடுத்து போட்டு அந்த அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து ஆண்டவர் உன்னை தூக்கி நிறுத்த போகிறார். இன்னைக்கு ஒரு அடிமைப்பட்டவளை போல கட்டுகளால் கட்டப்பட்டு, வியாதியினால் கட்டப்பட்டு, கடன் தொல்லையினால் கட்டப்பட்டு, சமாதானம் இல்லாமல் கட்டப்பட்டு, இன்னும் எத்தனையோ முழங்கால் வலியினால் எத்தனையோ பிரச்சனை கட்டப்பட்டிருக்கிற இல்லையா? கர்த்தர் சொல்றார், உன் மேல் கட்டப்பட்டுகிற கட்டுக்களை நான் அவுப்பேன்னு சொல்லல, அறுத்து போடுவேன்னு சொல்லியிருக்கிறார். கர்த்தர் இன்றைக்கு அவிழ்த்து அறுத்து உன்னை சாட்சியாக நிறுத்துவார். உன்னை ஆண்டவர் உயர்த்தி வைப்பாராக. ஆமென்.